Good morning. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக அம்மனுக்கு வந்து ஒரு ஸ்வீட்டும் வடையும் செஞ்சிடலாம். இன்றைக்கி உளுந்து வந்து ஒரு கிளாஸ் எடுத்து நான் ஊற போட்டு 3 மணி நேரம் ஊற போட்டு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்குவோம், பெருங்காயம் போட்டுக்குவோம். இதில் சில பேர் பச்சரிசி கூட ஊற வைப்பாங்க, ஒரு ஸ்பூனு போட்டு. அது உளுந்து ஊற போடையிலே போட்டுக்கலாம். இது இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம் ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு போட்டால் போதும். இது வந்து மிளகும் சீரகமும் வந்து முழுசாக போட்டால் அந்த பசங்கள்லாம் எடுத்து கீழே போட்டுரும். அதனால் அடித்து வச்சுருக்கேன்ல, அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். அதே மாதிரி தான் இஞ்சி பூண்டும், இதை இஞ்சி எல்லாம் கட் பண்ணி போட்டோம்னா எடுத்து வீசிடுங்க, அரைச்சி போட்டு விட்டுரும். விட்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். நம்ம பச்சரிசி மாவாக வச்சுக்கிட்டா தான் நல்லது. ஏன்னா கொஞ்சோண்டு தண்ணி இதோ கூட போயிடுச்சுன்னா பச்சரிசி கொஞ்சம் கலந்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். தண்ணி கூட கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம மைதா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தூள் உப்பு போட்டுக்கலாம். நான் 2-3 வாட்டி போடுறேன்னு நினைக்காதீங்க, கம்மி கம்மியாக தான் போடுறேன். எண்ணெய் அங்கிட்டு ஊற்றி காய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அது நம்ம அது வரையும் பிசைவோம் மாவை. பச்சரிசி மாவு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன், இந்த முறுமுறுப்புக்காண்டி. மாவு கொஞ்சம் தண்ணியாக போயிட்டுனாலும் நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா அடித்து பிசையணும், அப்போ தான் வடை நல்லா புஷ்ஷுன்னு உப்பிக்கிட்டு இருக்கும். இப்போ தட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாம் எங்கள் உளுந்து வந்து நாங்களே எடுத்துருவோம். நாங்கள் எங்கள் அம்மாலாம் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெல்லாம் நாங்கள் சண்டை போட்டுக்குவோன்னு என் தம்பி தங்கச்சி எல்லாம் காலையில் சண்டை எதுவும் வரும்ன்ட்டு காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சோடனே காஃபியை கொடுத்து ஒரு கொஞ்சோண்டு உளுந்து கொடுத்துருவோம் ஒரு இதில். அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கம்பு குச்சியும் கொடுத்துரும். ஆளுக்கு ஒரு ஒரு டப்பாவில் போட்டு. நாங்கள் நடவு முடிஞ்சோடனே அந்த வரப்பு ஈரம் இருக்கும், அதில் ஒரு குச்சியில் குத்தி ஒரு 2-3 உளுந்து போடுவோம். அப்படியே மூடிடுவோம். 2-3 உளுந்து ஆளுக்கு ஒரு ஒரு வரப்பில் உட்காந்துக்குவோம். அதெல்லாம் அப்புறம் எங்கள் அம்மா வந்தோடனே அப்புறம் சாப்பாடு கொண்டு வந்தோடனே சாப்பிட்டுட்டு அப்புறம் ஜாலியாக போவோம் சுற்றிட்டு. இது சாம்பார் எங்கிட்ட மாங்காய் சாம்பார் வச்சுக்குவோம். நாங்கள்லாம் உளுந்து அந்த உடச்சிட்டு அந்த கருப்பு உளுந்து தான் அலசி, அதை அலசி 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 அந்த தோலை எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு தான் அரிசி ஊற போடுறது, வடை சுடுறது எல்லாமே நாங்கள் செய்வோம். உளுந்தெல்லாம் வாங்கலாம் மாட்டோம். அப்படியே அப்படியே திருப்பி போட்டுக்கணும். சிம்மில் வச்சுக்குவோம், கொஞ்சம் நல்லா வேகணும்.
அப்படியே சுற்றிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அதெல்லாம் இந்த வடை சுடையில் எனக்கு ஞாபகம் வரும். இங்கே நம்ம தனியாக தானே இருக்கோம், அதனால் ஒன்று ஒன்று ஞாபகம் வரும். அப்படியே இது பண்ணிக்கிட்டு சொல்கிறதுக்கு பசங்களும் கேட்காதா, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லி விட்றேன். திருப்பிட்டு எடுத்துடலாம். அதை 4 4 தான் போடணும், எண்ணெய் நிறையா போடக்கூடாது. இப்போ வடையெல்லாம் சுட்டு முடிஞ்சாச்சு. இப்போ ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். இன்றைக்கி ஆடி வெள்ளி இல்லை, அதனால் அம்மனுக்கு பிடிச்சது மாதிரி இன்றைக்கி இந்த பாசிப்பயிரை வந்து ஒரே ஒரு சின்ன கப்பில் நான் ஒரு கப்பு ஒரு இது பண்ணி இள வறுவையாக வறுத்துட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடிச்சிட்டு வெண்ணெய் மாதிரி அடிச்சிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குவேன். நெய் ஊற்றுனோன்னா கத்துப்படி ஆகாது. அதனால் எண்ணெய் கோல்டு வின்னர், அது ஒரு ஸ்மெல்லு வராதுல்ல, எந்த ஸ்மெல்லும். அதனால் கோல்டு வின்னர் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு நெய்யும் சரிக்கு சமம் போட்டு ஊற்றிக்கிட்டு முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். அதில் அது வரையும் சிம்லேயே இருக்கட்டும், அது நெருப்பு அதிகமாக எரிய வேணாம். இதை வறுத்துக்கிட்டு எடுத்துடலாம். பொங்கலுக்கெல்லாம் முந்திரி திராட்சை பொங்கலுக்கு மட்டும்தான் வாங்குவாங்க எங்கள் வீட்டில எல்லாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தின்னுட்டு இது அப்படியே பொட்டலம் போட்டு வச்சுருவேன். எண்ணெயை தான் போய் எடுத்துகிட்டு வந்து நான் தான் அந்த வேலையை பண்ணியிருப்பேன்னு போய் முந்திரி திராட்சை எடுத்துகிட்டு பயந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போகிறது. கொஞ்சம் நிறையா வாங்கி வச்சா கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வருது. அப்போல்லாம் இந்த பாக்கெட்லெல்லாம் வராது. 2 ஸ்பூனு கோதுமை மாவு போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். ஒரு செவக்கிறதுக்குள்ளே கரிஞ்சிடாமல் செவர்றதுக்குள்ளார இந்த பாசிப்பயிறு அரைச்சி வச்சுருக்கோம்ல, நல்லா வெண்ணெய் மாதிரி அடிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிடணும். அடித்து போட்டு இதோட போட்டு கிண்டணும். இந்த சின்ன கிண்ணத்தால் ஒரே ஒரு கிண்ணம் தான் நான் எடுத்தேன் அந்த பாசிப்பயிறு. ஏற்கனவே நம்ம வேக வச்சுட்டோம் வேறையா, அதனால் வந்து சும்மா லைட்டாகவே சுண்டி வந்துடும் நல்லா. அது பாட்டுக்கும் அல்வா பதத்துக்கு வந்துடும். நமக்கு இது குங்குமப்பூ இருந்தால் கரைச்சி ஊற்றலாம் கலருக்காண்டி. நான் வளரணும் தம்பி, அதனால் நம்ம இதுவே கலர் பவுட்ரே போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கணும். கொஞ்சம் நெய் ஒரே இதாக விட்டுறாம கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பூன் ஸ்பூனாக போடுங்க.
கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சோண்டு கலர் பொடி போட்டுக்குவோம். நான் சேர்க்கவே மாட்டேன் இதெல்லாம். வேறு என்ன பண்ணுறது? குங்குமப்பூலாம் விலை அவ்வளோ விலை விற்கிது. அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. அதனால தான் கலர் பொடி போட்டு. கலர் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு அட்ராக்ஷனே கலர் தானே கொடுக்குது. இந்த பாருங்கள், கலரை போட்டோடனே அதோட இதே வேறு ரேஞ்சே. முந்திரி திராட்சையை எடுத்து போடு. சீனி நான் அந்த ஒரு கப்பு தான் போட்டேன் நான் வந்து பாசிப்பயிறு. இப்போ இதுக்கு வந்து 1.5 கப்பு போட்டுக்குவோம். அப்புறம் ரொம்ப நல்லா இனிப்பாக இருந்தால், நல்லா தித்திப்பாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எப்படி சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா போயிடுது அல்வா பதத்துக்கு. இதுதான் சரியான பக்குவம். இனிமேல் இறக்கிடலாம். முந்திரி திராட்சையை போட்டுக்கிட்டு இறக்க வேண்டியதான். அம்மனுக்கு சுவையான அசோகா அல்வா ரெடி. காரத்துக்கு ஒன்று, இனிப்புக்கு ஒன்று. சாதம், மாங்காய் சாம்பார், வடை, உளுந்த வடை, அசோகா அல்வா. அம்மனுக்கு படைச்சிடலாம். சாம்பார், வடை, அசோகா அல்வா அம்மனுக்கு படைச்சிடலாமா? ஓம் சக்தி தாய், எல்லாரையும் நல்லா வச்சுக்கோங்கம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை.